மக்களே, இன்னைக்கு என்ன ஒரு விஷயம்னா, நான் செஞ்ச தப்ப நீங்க யாரும் செய்யக்கூடாது. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். தயவு செஞ்சுட்டு ஃபுல்லா கேளுங்க. சரிங்களா? ஏன்னா, உதவி செஞ்சு உபத்திரம் வரும் பார்த்தீங்களா? சரிங்களா? நம்ம ஒரு உதவி செய்றோம். அது எப்படி உபத்திரமா மாறுதுங்கிறது இந்த வீடியோல நான் சொல்றேன். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஷாப் வச்சிருக்கேன். Tailoring shop. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பாத்ரூமு இந்த ஷாப்புக்கு கிடையாது. சரிங்களா? 3 கடை இருக்கு. மளிகை கடை, நடுவுல ஒரு கடை இருக்கு. அங்க தான் ஃபர்ஸ்ட்டு ஒரு ஃபேன்சி ஸ்டோரோ ஏதோ துணி கடையோ வச்சிருந்தாங்கன்னு சொன்னாங்க. அவங்க எடுத்துட்டாங்க. நான் இங்க அதுக்கப்புறம் டைலரிங் ஷாப் வச்சேன். நான் இங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா, வந்ததுலருந்து என்னோட வீடு 4 கிலோமீட்டர் தாண்டி தான். அவ்வளோ தூரம் நமக்கு ஒரு யூரின் போகணும்னாலும் நம்ம அவ்வளோ தூரம் போக முடியாது. அடக்கி வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளோ தூரம் போக முடியும் சொல்லுங்க? அதனால நான் என்ன பண்ணேன், ஹவுஸ் ஓனர்ட்ட பேசி சாவி வாங்கிட்டு, அப்ப கூட ஹவுஸ் ஓனர்ட்ட பேசும்போது கூட நீங்க பேசிக்கோங்கம்மான்னு சொன்னாங்க. ஆனா ஹவுஸ் ஓனரோட ரிலேஷன் வந்து எங்க மண்ணிவாக்கத்துல அண்ணா, எனக்கு அவங்க பேரு டக்குன்னு வரல, சுதாகர் அண்ணா. அவங்க மூலியமா தான் எனக்கு சாவி கிடைச்சது. சரிங்களா? அந்த சாவி வாங்கி வச்சதுல இருந்து நான் பாத்ரூம் போவேன், நான் வந்துருவேன். இது வரைக்கும் அந்த வீட்ல ஒரு 2 பேர் மாறி இருக்காங்க. இப்போ 3வது ஆள் வந்திருக்காங்க புதுசா. அவங்க வந்து 4 மாசம் தான் ஆகுது. இதுக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி இருந்துச்சு. எந்த தொல்லையுமே எனக்கு கிடையாதுங்க. நான் பாட்டுக்கு பாத்ரூம் போவேன், நான் வந்துருவேன். பளபளக்காரன் நான் இருந்தப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க உள்ள இருந்தாலுமே நம்ம பாத்ரூம் வெளியில தானே இருக்கு. பாத்ரூம் போகணுமா நம்ம பாட்டுக்கு வந்துருவோம். அந்த அக்கா இருந்தா மட்டும் நான் பேசுவேன். மத்தபடி ஜென்ஸுங்க யாராவது இருந்தா நான் பேச மாட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி வந்தாங்க. குழந்தைங்கலாம் இருப்பாங்க. அப்ப அந்த குழந்தைங்க தாண்டி தான் நம்ம போய் ஆகணும். அவங்க என்ன கேட்பாங்க, சாப்பிட்டீங்களாக்கான்ட்டு நானும் பேசுவேன். அந்த மாதிரி நம்ம வந்துருவோம். ஒரே ஒரு ஜென்ஸ் இப்ப வந்திருக்காங்க. அவங்கள குடி வந்து வச்சது யாருன்னு பார்த்தா, அவங்க பேரு சரஸ்வதி. மசூதி ஆப்போசிட் சந்தில அவங்க இருக்காங்க. அந்த அம்மா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து வீடு பார்த்துச்சு. அப்போ யார் வராங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு ஃபேமிலி வராங்கன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா வந்ததுக்கப்புறம் ஒரு ஜென்ஸ் மட்டும் பேச்சுலர் வராங்க அப்படின்னாங்க. அப்ப வீடு பார்க்க வரும்போது பரவாயில்ல, வயசானவர் தான், தொல்லை கிடையாது நமக்கு. அவர் பாட்டுக்கு அவர் இருந்துட்டு போவாங்க அப்படின்ட்டு நானும் பெருசா எடுத்துக்கல. ஆனா அவர் வந்து அந்த அம்மா பால் காய்ச்சும்போது, எப்படி சொல்றது? "நீ காலையில வந்துடுறியாம்மா பால் காய்ச்சறதுக்கு?" அப்படின்னு கேட்டுச்சு. நம்மள எதுக்குடா பால் காய்ச்ச கூப்பிடுறாங்கன்னு நான் அப்பயே யோசிச்சேன். அது என்னமோ இப்போ டக்குன்னு ஒருத்தவங்க பார்த்த உடனே ரொம்ப க்ளோஸ் ஆகுறாங்க பார்த்தீங்களா? அவங்கள்ட்டலாம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு முன்ன பின்ன நம்ம பழக்கமே இல்ல. ஆனா ஒரு உருவ முறையை வச்சு கூப்பிட்டு நம்மள வந்து க்ளோஸ் ஆகி பேசுவாங்க. நான் அங்கேயே யோசிச்சேன், இவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. பால் காய்ச்ச எதுக்குடா கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு, இல்லக்கா எனக்கு வீட்ல வேலை இருக்கு. நீங்க பால் காய்ச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப பால் காய்ச்சிட்டு நாங்க பால் காய்ச்சிட்டோமா அப்படின்னாங்க. சரிக்கா அப்படின்ட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பால்லாம் காய்ச்சிட்டு வந்து குடியிருந்தாங்க. ஒரு ஒரு வாரம் போச்சு. நான் ஒரு ஜென்ஸ் இருக்காங்க, நம்ம எதுக்கு அங்க போய் நம்ம பேசுவோம். நான் குனிஞ்சிக்கிட்டே போயிட்டு குனிஞ்சிக்கிட்டே வந்துருவேன். தலையை கீழ குனிஞ்சிக்கிட்டே போயிடுவேன். நம்ம பாத்ரூம் போகணுமா ரிட்டர்ன் வந்துருது. ஏன்னா பாத்ரூம் தனியா தான் இருக்கு. 2 ரூம் இருக்கும். அந்த 2 ரூமுக்கு நடுவுல வெளியில தான் இருக்கு பாத்ரூம். இப்படி போயிட்டு இருந்துச்சுங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த ஆளு என்கிட்ட மதியம் அந்த சமயத்துல, "அம்மா நான் ஊருக்கு போறேன். எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. என்னோட கார் அங்க இருக்கு." ஏன்னா அவர் 2 கார் வச்சிருக்காரு. ஒரு ஆட்டோ வச்சிருக்காரு, ஒரு பைக் வச்சிருக்காரு. சரிங்களா? ஒய்ஃப்லாம் ஊர்ல இருக்காங்க. இவர் மட்டும் தான் இங்க இருக்காரு. வீடு பார்த்த அந்த லேடி பேரு சரஸ்வதி. அவங்க வந்து ரிலேஷன் தான் சொன்னாங்களே தவிர, யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவங்க கூப்பிடுறது ஃபுல்லாவே மாமா, மாமா, மாமா இங்க வந்துட்டேன், மாமா அங்க இருக்கேன், எங்க மாமா வந்தாங்களா? இப்படிதான் அந்த அம்மா கேட்கும். இப்படி போயிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த அண்ணா வந்து என்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டாரு. ஃபர்ஸ்ட் அந்த ஹெல்ப்ப வந்து சரிங்கண்ணா நான் சொல்றேன் அப்படின்னு. எப்படின்னா கொஞ்சம் கார் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் ஊருக்கு போறேன். அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொன்னேன், சரிங்கண்ணா நான் சரஸ்வதி அக்காட்ட சொல்றேன் அப்படின்னு. இல்லம்மா அவங்கள்ட்டலாம் நீங்க சொல்ல வேண்டாம். அவங்க வீட்ல ஹஸ்பண்ட்லாம் இருப்பாங்க. ஃபேமிலியில தேவையில்லாம இஷ்யூ வரும். நீங்க எனக்கே கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் நம்பர் குடுத்தாரு. ஃபர்ஸ்ட் அந்த நம்பர வாங்குனது என் தப்பு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இடத்துல நான் தப்பு பண்ணேன். 2வது, அவரு சொல்லும்போது என்னாலலாம் பார்த்துக்க முடியாது. பார்த்துக்கிற வேலை எனக்கு இல்ல. எனக்கு இங்க ஏகப்பட்ட வேலை இருக்கு. சரிங்களா? அப்படின்னு நான் சொல்லியிருக்கணும். செகண்ட் ஓகேவா? 2வது இடத்துல நான் தப்பு பண்ணேன். சரி ஓகேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஹெல்ப் கேட்கறாங்க, பக்கத்துல இருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு அக்கம் பக்கத்துல சண்டை போட எனக்கு பிடிக்காது. பக்கத்து வீடு என்ன இருந்தாலும் டக்குன்னு நம்ம ஒரு குரல் கொடுத்தா அவங்க தான் வரணும். நான் அவங்களுக்கு ஒரு குரல் கொடுத்தா நான் தான் வரணும். நான் அப்படிப்பட்ட ஆள். ஏன்னா தூங்கி எந்திரிச்சா நம்ம அவங்கள தான் பார்க்கணும். மூஞ்ச உர்ருன்னு வச்சுக்கிட்டு நம்ம போகணும்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு ஃபுல்லா நமக்கு ரிலாக்ஸாவே இருக்காது. அதனால நம்ம வாடகை வீட்டுல நம்ம பார்த்தாச்சு. அதனாலேயே நம்ம வந்து அக்கம் பக்கத்துல இருக்கோமா, ஃபர்ஸ்ட் அவங்கள வந்து நம்ம பகச்சிக்க கூடாதுன்னு நினைக்கிற ஆள் நான். இப்படி போயிட்டு இருந்துச்சுங்க.
இப்படி போயிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாள் கழிச்சு, அவர் ஊருக்கு போய் 2 நாள் கழிச்சு, அன்னைக்கு வரைக்கும் நான் பார்க்கல. 2 நாள் கழிச்சு பாத்ரூம் போயிட்டு வரும்போது அந்த கார் சைடுல உடைஞ்சிருந்தது ஃப்ரண்ட்ல. அப்போ நான் என்ன பண்ணேன், அண்ணா இந்த மாதிரி கார் சைடுல ஃப்ரண்ட்ல உடைஞ்சிருக்கு. நீங்க வேணா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபார்ம் பண்ணேன். இன்ஃபார்ம் பண்ணது நான் 3வது தப்பு. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம கிட்ட ஒரு உதவி கேட்கறாங்க. நம்ம அத செய்றோம். சரிங்களா? என்னைய பொறுத்தவரைக்கும் நான் அப்படிதான் யோசிச்சேன். அந்த லேடி அங்கருந்து மாங்கு மாங்கு மாங்குன்னு ஓடியாருது. ஏன்னா இந்த ஆள் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பான் போல இருக்கு. வீடியோ கால்ல மாமா இங்க பாரு மாமா, இந்த மாதிரிலாம் உடைஞ்சிருக்கு மாமா அப்படின்னு சொல்லுச்சு. சரி பேசிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு அவங்க ஃபோன்ல பேசிட்டு இருந்தாங்க. என்ன பேசினாங்களோ நமக்கு தெரியாது. அந்த அக்காவும் போயிட்டு சரிம்மா நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. நான் கிளம்புறேம்மான்னு சொல்லிட்டு போயிடுச்சு. 3வது நாள் பார்த்தீங்கன்னா, 3வது நாளா 4வது நாளோங்க. அது எனக்கு சரியா தெரியல இந்த பிரச்சனை போய். அதுக்கப்புறம் அந்த ஆள் வந்து நான் நைட்ல சாப்பிட உட்காருவேன் பார்த்தீங்களா? அதோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இந்த கார பத்தின விஷயம். அதுக்கப்புறம் அந்த ஆள் வந்து மதுரையோ எதுக்கோ கேன்சர் யாருக்கோ அதுக்காக போயிருந்ததா நான் கேள்விப்பட்டேன். அந்த பொம்பள தான் சொல்லுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த ஆள் ஊர்ல இருந்து வந்துட்டான். ஊர்ல இருந்து வந்துட்டு அன்னைக்கு வந்து அந்த லேடி ஃபோன் பண்ணி இவங்க 2 பேரும் பேசுறது நமக்கு என்ன பேசுறாங்க? அவங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் நமக்கு எதுவுமே தெரியாது. சரிங்களா? அந்த லேடி என்கிட்ட சொல்லிட்டு போயிடுச்சு.